சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம வந்து இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி பதினாறு ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் வந்து நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி வந்து கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதியே ஆரம்பிச்சிருது. ரெண்டாம் தேதி ஆறு மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நாலரை மணி வரைக்குமே அந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது வந்து ஷஷ்டி, அது வந்து முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி. ஜனவரி பதினாலு புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்றைய தினம் அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் வந்து தைப்பொங்கல், ஜனவரி பதினஞ்சு தைப்பொங்கல், அன்றைய தினம் தை ஒன்று. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் பதினேழாம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி பதினேழு காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி பதினெட்டு அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புனா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு. அந்த இது வருது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி இருபதாம் தேதி வருதுங்க. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அது வந்து குடியர நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை பத்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து பதினொன்று பதினேழு மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் இருபத்தி ஏழாம் தேதி ஏகாதசி, திரும்பியும் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மகர ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சுப முதலீடுகள் செய்யக்கூடிய நல்ல மாதமாக வருதுங்க. முதலீடுகள் செய்வதற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம் இந்த மாதம். ஏன் அப்படின்னா மகர ராசிக்கு பல தர சொல்லியிருக்கேன், பல தர வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா அந்த சூரியன் மறைவு ஸ்தானத்திலே இருக்கணும். சூரியன் மறைவுன்னா தினந்தோறும் ஆறு மணிக்கு மேலே சூரியன் அஸ்தமனம் ஆயிடுறாருல, அந்த சூரிய மறைவானா அந்த சூரிய மறைவு அல்ல, ஜாதக கட்டத்திலே சூரியன் மறைவு ஸ்தானமாக ஆகணும், அல்லது நீச்சனாக ஆகணும். சூரியனுடைய மறைவு ஸ்தானம்ங்கிறது ஒரு நபரினுடைய ராசியிலிருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் இந்த இடத்துலலாம் சூரியன் செல்லக்கூடிய சமயத்திலே மறைந்து விடுவார். அப்போது இந்த மார்கழி மாதம் இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடியதான ஜனவரி மாதத்தினுடைய முதல் பாதத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு சூரியன் மறைந்து விடுகிறார். பனிரெண்டாம் பாவத்திலே மறைந்து இருக்கார். ஏனென்றால் மகர ராசிக்கு பனிரெண்டாம் அஷ்டமஸ்தானாதிபதி பனிரெண்டாம் பாவத்திலே மறைவது யோகம். கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அதில் கூடுதலாக இன்னொரு விபரீத ராஜயோகம் என்னன்னா கிரக பரிவர்த்தனா விபரீத ராஜயோகம். ஆறு எட்டு இது, அது மாதிரி ஆறு பனிரெண்டு ஒன்று. அதில் ஆறாம் அதிபதி இடத்துல குரு போகிறார், அதற்கு உடைய புத பகவான் பனிரெண்டிலே போகிறார். ஆறு பனிரெண்டுக்கான பரிவர்த்தனா விபரீத பரிவர்த்தனா யோகம், இது ஒரு யோகம். அதனால் இந்த மாதத்தில் மகர ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய செலவு பண்ண போகிறாங்க. ஐயோ என்ன சாமி நீங்கள் சொல்கிறீங்க, செலவெல்லாம் இழுத்து விடாதீங்க சாமி அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க.
மகர ராசிக்காரங்க செய்யக்கூடிய செலவு அப்படிங்கிறது வந்து பெரிய முதலீடு செய்ய போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையிலே உயரிய அந்தஸ்து, பெரிய கௌரவம், அப்படி செய்யும்படியான ஒரு நல்ல செலவு ஏற்பட போகுது. செலவுங்கிறதுங்க முக்கியம். ஒரு நெல்லை வந்து விதைத்தால்தான் நாம் வந்து நெல் அப்படிங்கிறத அறுவடை பண்ண முடியும். அதுக்கு முக்கியம் அந்த நெல். அந்த நெல்லை புதைச்சாதானே முடியும். அந்த நெல் புதைச்ச நெல் வேணும்னா முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் அந்த விதைத்த நெல் எப்படி முக்கியமோ அதுபோலத்தான் நாம் செய்யக்கூடியதான முதலீடு. இந்த முதலீடுங்கிறது மிக மிக அவசியம். அந்த முதலீடை பக்குவம் எப்படி ஒரு விவசாயம் செய்கிற மாதிரி முதலீடு பண்ணணும். அதை பக்குவமாக அதை நம்ம க சரியான இடத்துல செய்யணும், சரியான நேரத்தில் செய்யணும், சரியான ஆட்களுடன் கூடியதாக செய்யணும், எந்த சமயத்தில் அதை நாம் மாற்ற வேண்டும், எல்லாமே அதில் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்க. அந்த முதலீடுங்கிறது சாதம் எடுத்தாங்க அவுத்தான் படக்கு படக்குன்னு போகிற போகல செய்யக்கூடிய விஷயம் அல்ல. அது ரொம்ப பொறுமையாக நிதானமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதில் பக்குவமாக செய்ய வேண்டிய விஷயம். அது வந்து பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. அதில் கூடுதலாக இந்த மாதம் கவனிச்சிங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பல நல்ல விஷயங்கள் இருக்குது. அதில் முதலீடு செய்வதற்கு நல்ல காலம் இருக்குது இப்போ வரக்கூடிய காலம். அடுத்தது ஏழாம் இடம் ரொம்ப வலிமையாக இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு உள்ளது. நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். மனசுக்கு ஏத்தாப்புல பல நன்மைகள் நடக்கும். குறிப்பாக பெரிய நல்ல மாற்றங்கள், நல்ல முதலீடுகள் செய்யக்கூடிய சாதகமான மாதம். இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஏழாம் தேதி, அடுத்ததாக ஜனவரி மாதம் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் வருது. இந்த இரு தினங்கள் கொஞ்சம் உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதிய செயல்களை துவங்குவதில் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. முருகப்பெருமானை வணங்குவது, ஐயப்ப சுவாமியை வணங்கி வர்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. சிவாய நமக.